அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவினுடைய அளப்பெரும் கிருபையால் உடலிற்கும் உள்ளத்திற்கும் தேவையான பல்வேறு விதமான தகவல்களை ஆன்மீக மருத்துவம் என்ற அடிப்படையிலே தெரிந்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா இந்த தீனுடைய சேவையை கபூல் செய்வானாக. இப்பொழுது நாம் தொடர்ந்து பார்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் குர்பானியினுடைய சட்டங்கள் என்ற அடிப்படையிலே நாம் நிறைய விஷயங்களை அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையால் நாம் தொடர்ந்து தெரிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாம் நேற்று இறுதியாக பார்த்தது, வாங்கியவர் இறந்துவிட்டால், குர்பான பிரியாணியை வாங்கியவர் இறந்துவிட்டால் என்பதைத்தான் நாம் பார்த்தோம். இன்றை நாம் பார்க்க போகிறது குர்பானி பிரயாணிகளில் அனுமதிக்கப்பட்ட குறைகள். 1. ஒரு பிரயாணியின் காது பிறப்பிலேயே சிறிதாக இருந்தால் அதை குர்பானி கொடுப்பது கூடும். 2. ஒரு உறுப்பின் மூன்றில் ஒரு பங்கு அல்லது அதைவிட குறைவான அளவு இல்லாமல் இருந்தால், உதாரணமாக நாக்கு, காது, வால், மூக்கு போன்றவை, அதனை குர்பானி கொடுக்கலாம். 3. மலட்டுத்தன்மையுடன் உள்ள பிராணி, காயடிக்கப்பட்ட பிரயாணியை குர்பானி கொடுக்கலாம். 4. பிறப்பிலேயே கொம்பில்லாத அல்லது கொம்பு உடைந்த பிரயாணி, கர்ப்பமாக உள்ள பிரயாணி, எந்த நோயுமின்றி பால் கறக்காத பிரயாணி இவைகளும் கூடும். பற்கள் உடைந்த பிரயாணி, அது மெல்லுவதற்கு தேவையான பற்கள் மட்டும் இருந்தால் அதை குர்பானி கொடுக்கலாம். 6. மாறுகண், பைத்தியம், சொறி ஆகிய குறைபாடுள்ள பிரயாணியை குர்பானி கொடுப்பது கூடும். ஆனால் இக்குறைபாடுகளால் அது மிகவும் மெலிந்து போய் காணப்பட்டாலோ அல்லது சாப்பிட குடிக்க முடியாத அளவுக்கு இருந்தாலோ அப்போது கூடாது. 7. 3 காலுடன் ஊனமான 4வது காலை ஊன்றி நடக்க முடிந்தால் அதனையும் குர்பானி கொடுக்கலாம். 8. காயம் கட்டி உள்ள பிரயாணியையும் வயது அதிகமானதால் பால் வற்றிய பிரயாணியையும் குர்பானி தரலாம். 9. உடலில் சூடு போட்ட பிரயாணியை குர்பானி கொடுக்கலாம். 10. காலில் துவாரமிடப்பட்ட பிரயாணியை குர்பானி கொடுக்கலாம். எந்தெந்த பிராணிகளை குர்பானி கொடுக்க கூடாது? 1. கண் பார்வையற்ற ஒற்றை கண் உள்ள பிராணி. 2. உடலில் ஏதேனும் ஒரு உறுப்பு மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகம் போன பிராணி. 3. பிறப்பிலேயே ஒரு காது மட்டும் உள்ளது மற்றும் பிறப்பிலேயே அது காதுகள் இல்லாத பிராணி. 4. பால் மடு அறுத்த பிராணி, காயம் ஏற்பட்டு பால் கொடுக்க முடியாத பிராணி. 5. நோய் வெளிப்படையாக தெரியும்படி உள்ளவை. 6. பசு மாடு, எருமை, ஒட்டகம் ஆகியவற்றில் இரு மடுவில் பால் வராமல் இருந்தல், 4இல் 1இல் மட்டும் வராவிடில் கூடும்.
ஆட்டின் ஒரு மடுவில் பால் வராமல் இருத்தல். 8. வேரோடு கொம்பு பிடுங்கப்பட்ட பிராணி. 9. காலை ஊன்ற முடியாத அளவு ஊனமான பிராணி. 10. எலும்புக்குள் மூளை இல்லாத அளவு மெலிந்து போனது. 11. ஆணும் பெண்ணும் அல்லாத பிராணி. 12. புற்களை மெல்ல முடியாத அளவுக்கு பற்கள் இல்லாத அல்லது நாக்கு அறுபட்ட பிராணி ஆகிய பிராணிகளை குர்பானி கொடுப்பது கூடாது. 13. திருடி விற்கப்படும் பிராணியை தெரியாமல் வாங்கி குர்பானி கொடுத்திருந்தால் கூடும். தெரிந்து வாங்கி குர்பானி கொடுத்தால் நிறைவேறாது. அதன் இறைச்சி உண்பதும் ஹராமாகும். குர்பானி பிராணியை அறுக்கும் சமயத்தில் குறை ஏற்பட்டால், குர்பானி பிராணியை வாங்கிய பின் ஏதேனும் குறை ஏற்பட்டால் என்ன செய்வது என்ற சட்டம் முன்னால் கூறப்பட்டது. அதை அறுப்பதற்காகவே கீழே கிடத்தும் போது அடிபட்டு காயம் ஏற்பட்டாலோ, கால் உடைந்தாலோ, கொம்பு முறிந்து விட்டாலோ அதனை குர்பானி கொடுப்பது கூடும். கூட்டு குர்பானியின் சட்டங்கள். இதுதான் இன்னைக்கு முக்கியமான ஒரு அவசியமான சட்டம் என்று சொல்லலாம். இன்னைக்கு கூட்டு குர்பானி என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாக, பிசினஸாக பார்க்கப்படுகிறது. 1. மாடு, ஒட்டகம் இவற்றில் 7 பேர் சேர்ந்து குர்பானி கொடுக்கலாம். ஆனால் ஆடாக இருந்தால் ஒருவருக்கு ஒரு ஆட்டை முழுமையாக குர்பானி செய்வது கடமையாகும். ஒரு குடும்பத்தில் உள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட குர்பானி கடமையான நபர்கள் அனைவருக்கும் சேர்ந்து ஒரு ஆட்டை அறுத்தால் யாருடைய குர்பானியும் நிறைவேறாது. 2. அவர்களில் ஒருவரின் சார்பாக ஆட்டை அறுத்து குர்பானி செய்துவிட்டு மற்றவர்கள் கூட்டு குர்பானியில் சேர்வது கூடும். 3. மாடு ஒட்டகத்தில் கூட்டு சேரும் 7 பேரின் நிய்யத்தும் குர்பானி அல்லது அகீகா கொடுப்பதாக இருக்க வேண்டும். இவ்விரண்டும் இன்றி அதன் இறைச்சிக்காக மட்டும் கூட்டில் சேரக்கூடாது. அவ்வாறு சேர்ந்தால் யாருடைய குர்பானியும் கூடாது. 4. கூட்டு குர்பானிக்காக பிராணியை அறுக்கும் போது அந்த 7 பேரும் அவ்விடத்தில் இருக்க வேண்டும் என்பதோ அல்லது அறுப்பதற்கு முன் அவர்களின் பெயர்களை படிக்க வேண்டும் என்பதோ கட்டாயமல்ல. அறுப்பவர் அவர்களை மனதில் நியத் செய்து கொண்டால் போதுமானது. அறுக்கப்பட்ட பின் அதன் இறைச்சி கூடுதல் குறைவு இல்லாமல் 7 சம பங்குகளாக பிரிக்கப்பட்டு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆனால் அதன் கால்களோ தோலோ அவர்களுக்கு தேவைப்பட்டால் அப்போது சம பங்குகள் வைக்க தேவையில்லை. அதன் இறைச்சி தமக்கு தேவைப்படாவிட்டால் தேவையுள்ள எவருக்கேனும் கொடுத்து விடலாம். மாறாக அதனை விற்பனை செய்வது கூடாது. 7. 7 பேரை விட குறைவான நபர்கள் மாடு அல்லது ஒட்டகத்தை கூட்டு சேர்ந்து அறுப்பதும் கூடும். அப்போது இறைச்சி 7ஆக பிரிக்காமல் அவர்களின் எண்ணிக்கை அளவு சம பங்குகளாக பிரித்துக் கொள்ளலாம். 6 பேர் 7 பங்காக பிரித்து 7வது பங்கை சமமாக பிரித்துக் கொண்டால் கூடும். 8. ஒருவரே ஒன்றுக்கும் மேற்பட்ட பங்குகளுக்குரிய பணம் செலுத்தி அதன் அளவு பங்குகளை பெற்றுக் கொள்ளலாம். 9. மாடு ஒட்டகத்தின் 7 பங்குகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மற்ற நபிமார்கள், சஹாபாக்கள், இறைநேசர்கள் தம் குடும்பத்தில் உள்ள மரணித்தவர்களின் பெயர்களையும் சேர்க்கலாம். உதாரணமாக தம் குடும்பத்தில் குர்பானி வாஜிபான 4 பேரின் பங்குகள் போக மீதி 3 பங்குகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரையும் தனது பெற்றோர் பெயரையும் சேர்த்து 7 பங்குகளாக்கி முழு மாட்டை குர்பானி செய்வது கூடும். ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சேர்ந்து ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தால் அதன் இறைச்சி பங்குகளாக பிரிக்க வேண்டியதில்லை. 7 பேரில் வாஜிப், நேர்ச்சை, அகீகா, நஃபில், கஃபாரா, இறந்தவருக்கு என ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிய்யத்தில் செய்தால் அனைத்தும் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்காகவே தபரு இலல்லாஹ் என்பதால் அனைவரின் குர்பானியும் நிறைவேறிவிடும். குர்பானி நிய்யத்தில் ஒருவர் மாடு வாங்கி அதில் லாபம் வைத்து மீதி 6 பங்குகளை சேர்ப்பது கூடாது. குர்பானி கொடுக்காதவர் ஒரு மாடு வாங்கி அதில் 7 பங்குகளை லாபம் வைத்து சேர்த்து அவர்கள் சார்பில் குர்பானி கொடுப்பது கூடும். இது வியாபாரம் என்ற அடிப்படையில் கூடும். 13. 7 பேரில் ஏழையான ஒருவர் விலகிவிட்டால் மீதி 6 பேர் அறுத்தாலும் அல்லது அவருக்கு பதில் வேறொரு சேர்த்து கொண்டாலும் எவரின் குர்பானியும் கூடாது. மாறாக அவரையே இணைக்க வேண்டும். வங்கியில் பணிபுரிவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. அச்செயல் வட்டி கணக்கு எழுதுதல் ஹதீஸுக்கு சாபத்திற்குரியது. எனினும் அவரது உழைப்புக்கு பெறும் ஊதியம் ஹராம் அல்ல, ஹலால் தான். அவர் கூட்டில் சேர்வதால் பிறரின் குர்பானி எந்த பாதிப்பும் நேராது. வட்டி பணம் பிறரிடமிருந்து அபகரித்த பணம். இதை கொடுத்து கூட்டில் சேர்ந்தால் யாருடைய குர்பானியும் நிறைவேறாது. 7 பேர் சேர்ந்து பிரியாணியை அறுத்த பின் வேறொருவர் வந்து பணம் கொடுத்து அதில் ஒரு பங்கு கேட்கிறார். இந்த 7 ஒருவர் பணத்தை வாங்கி கொண்டு அப்பங்கை அவருக்கு விட்டு தர விரும்புகிறார் எனில் இவ்வாறு செய்வது கூடாது. குர்பானி கொடுக்கும் முறை. 1. குர்பானி கொடுப்பதற்கு முன் அதன் பாலை கறப்பது, ரோமங்களை பிடுங்குவது மக்ரூஹ். 2. அதன் மீது சுமை ஏற்றுவது, அதில் சவாரி செய்வது, கூலிக்காக விடுவது கூடாது. 3. மேற்கண்ட காரியங்கள் எதையும் செய்திருந்தால் அப்போது விடுபட்டது ஒரு தொகையை சதக்கா செய்து விட வேண்டும். 4. குர்பானி கொடுப்பவர் பிராணியை தானே அறுப்பதுதான் சிறப்பு. அறுக்க தெரியவில்லை என்றால் பக்கத்தில் நிற்கலாம். 5. அறுப்பதற்கு முன் கிப்லாவை முன்னோக்கியவாறு அதனை படுக்க வைத்து நன்கு கூர்மையாக தீட்டிய கத்தியால் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று கூறியாறு அதன் உணவு குழாய், மூச்சு குழாய், இரு இரத்த நாளங்கள் ஆகிய நான்கையும் ஒரு சேர அறுக்க வேண்டும். 6. அவற்றில் ஏதேனும் 3 அறுபட்டு விட்டால் ஒன்று விடுபட்டு இருந்தாலும் கூடிவிடும். 7. பிஸ்மில்லா சொல்வதை மறதியால் விட்டிருந்தாலும் குர்பானி நிறைவேறிவிடும். 8. பெண்கள், பருவ வயதை அடைந்தவர்கள், ஊமை, கண் பார்வை தெரியாதவர் ஆகியோர் அறுத்தாலும் சரியாக அறுத்திருந்தால் குர்பானி நிறைவேறிவிடும். 9. ஒரு பிராணிக்கு முன்னால் வைத்து இன்னொரு பிராணியை அறுப்பது மக்ரூஹ் ஆகும். 10. அறுப்பதற்கு முன் அதற்கு தீனி போட்டு தண்ணீர் புகட்ட வேண்டும். பசித்த தாகித்த நிலை அறுப்பது மக்ரூஹ் ஆகும். 11. தலை துண்டாகும் அளவு அறுப்பது மக்ரூஹ் ஆகும். ஆனால் குர்பானி கூடிவிடும். 12. குர்பானி பிராணி ஓடி போய் விட்டது, பிடிக்க முடியாமல் எனில் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கலாம். ஆனால் உயிர் போவதற்கு முன் பிஸ்மில்லா கூறி அறுத்து விடவும். அறுப்பதற்கு முன்பே உயிரிழந்து விட்டால் அந்த பிராணி ஹராமாகும். 13. குர்பானி பிராணியை மின் அதிர்வு கொடுத்து மயக்கமுற செய்வது மக்ரூஹ் ஆகும். அறுப்பதற்கு முன் அந்நிலையை அதே நிலையில் அந்த பிராணி இருந்து விட்டால் ஹராமாகிவிடும். 14. குர்பானி பிராணிகள் வரிசையாக நிறுத்தப்பட்டு மிஷின் மூலம் ஒரே சமயத்தில் அறுக்கப்பட்டால் மிஷினை இயக்கும் போது பிஸ்மில்லா அல்லாஹ் என்று ஒரு தடவை கூறும்போது தனித்தனியாக அறுக்கப்பட்டால் பிஸ்மில்லாஹும் தனித்தனியாக கூற வேண்டும்.
15. அறுத்த பின் உடலில் உள்ள இரத்தம் முழுவதும் வெளியேறி உடல் சூடு தணியும் அளவு தாமதித்த பின் தலையை அறுத்து தோலில் உரிக்க வேண்டும். 12. 16. பிராணியின் வயிற்றிலிருந்து குட்டி உயிருடன் வெளியே வந்தால் அதனையும் அறுக்க வேண்டும். இறந்து வந்தால் புதைத்து விட வேண்டும். 17. குர்பானி பிராணியின் தோலையோ இறைச்சியோ இதர உறுப்புகளை அறுத்தவருக்கு கூலியாக கொடுக்கக்கூடாது. அது கட்டப்பட்ட கயிறையும் சதக்கா செய்து விட வேண்டும். மார்க்க சட்டங்களை விளங்கி அதை முழுமையாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹு தாலா வரக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய குர்பானிகள் அல்லாஹு தாலா நல்ல முறையிலே கபூல் செய்வானாக. அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எந்தவித குறையும் இல்லாமல் நல்ல முறையில் செய்து அவனுடைய பொருத்தத்திற்காக செய்து அவன் பொருத்தத்திற்காகவே நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.